வணக்கம். விஎம்டி கிராண்ட் ஹோட்டலை அமைச்சர் கே என் நேரு நேற்று திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீழப்பழுவூரில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் அரியலூர் செல்லும் சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ளது விஎம்டி கிராண்ட் ஹோட்டல். இதன் தரைத்தளத்தில் மதுரா ரெஸ்டாரண்ட் என்ற சைவ உணவகமும், முதல் தளத்தில் கூட்டு அரங்கம் மற்றும் குளிர்சாதன தங்கும் அறைகள் மற்றும் இரண்டாம் தளத்தில் நிகழ்ச்சி அரங்கமும் முதல் வகுப்பு தரத்தில் குளிர்சாதன வசதியுடன் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. கீழே அமைந்துள்ள உணவகத்தில் தென்னிந்திய மற்றும் வட இந்திய சைவ உணவுகள் தயார் செய்து கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதன் திறப்பு விழா திங்கட்கிழமையான நேற்று பிரம்மாண்ட முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சரும் திமுக முதன்மை செயலாளருமான கே என் நேரு கலந்து கொண்டு காலை ஒன்பது மணி அளவில் மதுரா உணவகம் மற்றும் கூட்டு அரங்கை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின் அதனைத் தொடர்ந்து அஸ்வின் சுவீட்ஸ் உரிமையாளர் கணேசன் இரண்டாம் தளத்தில் உள்ள நிகழ்ச்சி அரங்கத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, திருச்சி சரக பெட்ரோல் பங்க் உரிமையாளர் சங்க தலைவர் மணிமாறன், கீழப்பழுவூர் ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி மருதமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். விஎம்டி சுதா சுதாகர் மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரையும் வரவேற்று உணவு உபசரிப்பு செய்தனர். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், தொழில் அதிபர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரியலூர் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் சங்கத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் விஎம்டி குழு பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.